சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நான் சுசீலா அக்ரி கிளினிக் சிலாலேருந்து வரேங்க சார்.
சந்தோஷம் சார்.
இப்போ இது என்ன ஊருங்க சார்?
இது வந்து அரியலூர் மாவட்டம் சார், ஜெயங்கொண்டம் ஒன்றியம், காடுவெட்டி பக்கத்தில் தர்மசமுத்திரங்கிற கிராமம்.
ம். சரிங்க. இப்போ இந்த பகுதியில் சவுக்கு சாகுபடியில் வந்து நிறையா ஈல்டு எடுக்கிறதா நான் கேள்விப்பட்டேங்க சார். அது எப்படி எடுக்கிறீங்க? என்ன மாதிரி நீங்கள் சவுக்கு சாகுபடி பண்ணுறீங்க?
ஒரு ஏக்கருக்கு 60 டன்னுக்கு மேலே தான் சார்.
சரிங்க சார்.
90 கூட எடுத்திருக்காங்க. ஒரு ஆமாம், 60க்கு மேலே.
60 டன் எடுக்கிறீங்களா ஒரு ஏக்கருக்கு? சரி.
இங்கே சித்தப்பா ஒருத்தர் ராஜேந்திரன் ஒருத்தர் இருக்காரு.
ஆ.
120 சென்ட் ஒரு காணியில் 97 டன் வெட்டினாரு.
சரிங்க சார்.
குறைஞ்சபட்சம் 2.75 வருஷம் 3 வருஷம்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க சார்.
அந்த மாதிரி எடுத்தாங்க. இங்கே எப்படி பண்ணுறாங்கன்னா, சவுக்கு கன்று போட்டதுலேருந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் ஏதாவது உரம் கொடுப்பாங்க.
ம். சரிங்க சார்.
இப்போ நாங்கள்லாம் எப்படின்னா, சவுக்கு கன்று போட்டு ஒரு 20 30 ஒரு மாதம் ஆச்சுன்னா கன்று ஸ்டாண்டர்டாக வேர் விழுந்துச்சுன்னா நம்ம கடலைக்கு உளுந்துக்கு மற்ற இது பண்ணுற மாதிரி அதுக்கு தேவையான உரங்களை யூரியாவோ பொட்டாஷோ டிஎஸ் கன்று.
ம். ஒரு என்னங்க சார் சொல்கிறீங்க? 3 மாதத்துக்குண்ணா?
ஆமாம் சார், இது 3 மாதம் ஆகுது.
ஆ.
இது கடலை போட்டு 70 நாள் ஆகுது. அதுக்கு முன்னாடி
3 மாதத்துலேயே என் ஹைட் இருக்கு போல் இருக்கு சார் இது.
இருக்கும் சார்.
சரிங்க சார், நன்றி சார்.
நன்றிங்க சார்.